அது திருமண உறவில் வந்து விவாகரத்து எவ்வளோ காலம் சேர்ந்து வாழ்வாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சேர்ந்து வாழ்ந்தால் சந்தோஷம், பிரிஞ்சிட்டா கவலை அப்படி இல்லை. நீ சேர்ந்தாலும் சரி பிரிஞ்சாலும் சரி, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ சந்தோஷமாக இருக்கிறியா அதுதான் முக்கியம். நீ யார் கூட சேர்ந்த, யார்கிட்ட எவ்வளோ காலம் வாழ்ந்த, நீ பிரிஞ்சியா, பிரிஞ்சிட்டியா, அப்போ அதெல்லாம் கிடையாது. நீ பிரிஞ்சது சேர்ந்ததெல்லாம் இங்கே கணக்கு கிடையாது. நீ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கியா அதுதான் முக்கியம். நீ ஒருத்தர்கிட்டருந்து பிரிஞ்சுட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் சேர்ந்துக்கிற, இன்னொருத்தர்கிட்ட போய் ஒருத்தரை விவாகரத்து பண்ணிவிட்டு நீ இன்னொருத்தர்கிட்ட போகிற, அதெல்லாம் முக்கியம் கிடையாது. எப்படி நீ பிரியலாம் அந்த பொண்ணு, அது முக்கியம் கிடையாது. உனக்கு சந்தோஷத்தை எது தருகிறதோ அதை நீ செய்கிற. நீ சந்தோஷமாக இருந்தியா, மகிழ்ச்சியாக இருந்தியா, அதுதான் முக்கியமாக தவிர நீ எத்தனை பேர்கிட்ட ஒருத்தர்கிட்டே சேர்ந்தே வாழ்ந்தியா, அவர்கிட்ட நீ பிரியாமல் நான் வந்து உறவோட வாழ்நாள் முழுதும் நாங்கள் ஒன்றா இருந்தோம், நாங்கள் பிரியவே இல்லை, அதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. அல்லது நீ வந்து இல்லை நான் வந்து பிரேக்கப் பண்ணிட்டேன், நான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டேன், பிரேக், அப்போ அது வந்து பெருமை கிடையாது. நீ சந்தோஷமாக இருந்தியா, நான் இல்லை நான் ரெண்டு திருமணம், நான் வந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணேன், அப்புறம் விவாகரத்து பண்ணேன், இவங்களையும் எனக்கு பிடிக்கல, அப்புறம் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணேன், இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷமாக இருந்தியாங்கிறது தான் முக்கியம். சந்தோஷமாக இருப்பதாக இருந்தால் அந்த சந்தோஷத்தை தேடி நீ எத்தனை உறவு வேணாலும் வச்சு, எத்தனை உறவு வேணாலும் தேடிக்கிட்டு போகலாம். ஒரே நேரத்தில் 2-3 பேரை தான் வச்சுக்கக்கூடாது. ஒரே நேரத்தில் ஒரு மனைவி அல்லது கள்ள தொடர்பு 2 மனைவியெல்லாம் வச்சுக்கிட்டு அது சந்தோஷமாக வாழ்வதற்கு வழி கிடையாது. அன்புங்கிறது என்னென்னா, அன்புங்கிறது வந்து நம்ம உண்மையாக இருக்கும்போது தான், ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கும்போது தான் அங்கேருந்து அன்பு கிடைக்கும். அதனால் வந்து நீ எத்தனை விவாகரத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விவாகரத்து பிரிகிறது சேர்றது இதெல்லாம் வந்து திருமண உறவில் சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். அன்பை தேடுறாங்க, இதை விட பெட்டராக இன்னொரு இடத்துல அன்பு எனக்கு கிடைக்கிது, நான் இதை விட இன்னும் பெட்டராக இன்னொருத்தர்கிட்ட வாழும்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னா நீ அதை தேடி போ. அப்படி போகிறது வந்து அப்படி போகும்போது அப்போ பிரிவுங்கிறது வந்து ஒரு சகஜமான ஒரு நடைமுறை. நீ